வணக்கம் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தார்காடு, இதுதான் தார்காடு ஏரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யானையை ஃபுல்லாக தண்ணிக்கும் போது யானை தண்ணி குடிக்க வரும். இப்பயும் அடிக்கடி வரும், நைட் டைமில் வரும். தார்காடு மலை இதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து வீரப்பன் இருக்கும்போது வெறும் அது எஸ்டிஎஃப் கேம்பெல்லாம் இங்கே இருந்துச்சு அதிகமாக. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து அதான் வந்து இந்த மலை, கத்திரி மலை நமக்கு நேராக தெரியுது, மங்கம்மா கோவில். இப்போ நாம் வந்து நீதிபுரம் ஏரி, அப்புறம் வந்துட்டு தண்டா, அந்த மலை சுற்று வட்டாரம் எல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மலையும் பார்த்துட்டு நம்ம தண்டா போயிட்டு நீதிபுரம் ஏரி அந்த ஏரியா ஃபுல்லும் உங்களுக்கு கவர் பண்ணி அப்லோட் பண்ணுறேன்.
இருக்குதா?
ஆ இதாங்க வந்து தார்காடு மலை. இதாண்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏரி அதிகமாக வந்து இந்த லைனில் வந்து வெறும் யானைக்கு ஜாஸ்தியாக வரும். ஏன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு, ஏன்னா ஏரிக்கிறதுனால ஏரிக்கு அதிகமாக வரும். இதுதான்டா தரம். நாம் அந்த ஏரிக்குள்ளே போய் ஃபுல்லாக சுற்று வட்டாரம் எப்படின்னு கவர் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து தார்காட்டுக்கு போ உள்ள ஏரிக்கு போகிற தடம். வழி மாதிரி வந்துட்டு அப்படிங்குது வண்டி திருப்பு. பார்த்தீங்கன்னா நம்ம ஏரிக்குள்ளார வந்திருக்கோம். இதுதான் வந்து தார்காடு ஏரி எப்படின்னு பாருங்கள். இது உள் சைடு, அது மதகு, தண்ணி போகிற மதகு அது. இப்போ மழை பெய்யறதுனால கொஞ்சமாக இப்போ தான் வந்து மேலேருந்து வந்துட்டு இருக்கிறது, கொஞ்சம் தண்ணி நம்பி இருக்குது.
முதல்ல வந்ததான் தண்ணி யாருக்கும்
ம் நாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்துட்டு நீதிபுரம் ஏரியும் தண்டா மலையும் ரெண்டையும் போய் பார்க்கலாம். தார்காடு மலை ஃபுல்லாக கவர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த ஏரியாலாம் எப்படின்னு. நம்ம வீரப்பன் சீரியல் எடுத்தாங்க தெரியுங்களா, சந்தனக்காடு தொடர். அது இந்த ஏரியா ஃபுல்லுமே தான் எடுத்தாங்க. லக்கம்பட்டி, நீதிபுரம், தண்டா, கத்திரிமலை, பாக்கி வந்து என்ன வெவ்வேறு இடத்துல எடுத்தது. லக்கம்பட்டி வந்து இன்னும் முன்னாடி போகணும். இந்த இடம் யானை வந்து அதிகமாக கிராஸ் ஆகிற இடம். எலிஃபண்ட் கிராசிங் ஜோன் இந்த இடம். தண்ணி குடி, ஏன்னா ஏரி பக்கங்கிறனால தண்ணி குடிக்க வரும். உள்ளுக்குள்ள ஒரு ஏரி கட்டிக்கிறாங்க சின்னதா.
இதுக்கு இந்தாண்ட பார்த்தீங்கன்னா லக்கம்பட்டி, லக்கம்பட்டி வந்துட்டோம். இன்னைக்கு மழைங்கிறதுனால இடம்லாம் கிளைமேட் பாருங்க எப்படி இருக்குதுன்னு, செம பிளேஸ். இதுதான் தார்காடு மலை. ஓவரா காத்தடிக்கிறதுனால சரியா வாய்ஸ் வராது உங்களுக்கு. நிறுத்திட்டு பேசும்போது வாய்ஸ் நிறைய வரும், பேசிக்கலாம். எல்லாம் வாழைத்தோட்டம் போட்டுருக்குறாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம தண்டாக்குள்ள என்ட்ரி ஆயிட்டோம்னாவே வாழைத்தோட்டம், டீ தீ தீப்பெட்டி மரம், மிளகா தோட்டம், இது மாதிரி தான் அதிகமா இருக்கு. இதுதான் தார்காடு மலை. இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா தண்டா. தண்டாவுக்கு என்ட்ரி ஆயிட்டோம். கத்திரி மலை, கத்திரி மலை தான் பக்கமா தெரியுது. இது வந்து பாத்தீங்கன்னா தண்டா மலை. இதுக்கு லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா நீதிபுரம். கேமரா கையில எடுத்து வர்றதுனால அப்படி குறு குறுன்னு பாக்குறாங்க எல்லாரும். ஆஹ் யாரா ஓரத்துல வந்து போறாங்க, வழி தெரியலையா அவனுக்கு?
அங்கே போனதான் அந்த ஏன் அந்த பாலங்குது இல்லை, பாலத்துலேருந்து ரைட்டு தான் அந்த மலைக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக போவோம் தடம். அந்த பாலத்துலேருந்து ரைட்டு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளார. இந்த இந்த பாலம்.
பைத்தியக்காரன் அங்கேயும் கட்டா இருக்கலாம்.
ஆ
நீங்க அங்கேயே கட்டா ஸ்ட்ரைட்டா போயிருக்கலாம்.
ஓ அங்கேயே போய்க்கலாமா? அது தெரியல. ஏ நல்ல மழை பெஞ்சிருக்க மாட்டேங்குது.
நெக்ஸ்ட் அமாவாசை, நேற்று அமாவாசை.
ஆ அமாவாசையா? கோயிலுக்கு போயிருப்பாங்க தானே அன்னைக்கு? ஒச்சாடப்பன் கோயிலுக்கு. நீ அன்னைக்கு அதான் வந்தீங்க அப்பன்னா நீ நானு மூணு பேர் தானே போனோம்.
செட்டி செட்டி வந்தாங்க இல்லையா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இவரு இருந்தாரு இல்லையா?
தண்டா கிராமம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மலைக்கு பக்கமாக போய் உங்களுக்கு ஃபுல்லாக மேலே போயிட்டு காட்டுற அப்படின்னு பாருங்க. மேலே போக முடியாது இன்னைக்கு, ஏன்னா மழை பெய்யறதுனால வெறும் செடிகள் எல்லாம் வெறும் மழை பெஞ்சு தண்ணியாகவே கிடக்கும். இந்த மாதிரி சில்லுன்னு இருக்கும், போக முடியாது. வீடெல்லாம் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. எப்படியா ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட்டு லெஃப்ட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம்
போய் வளர்ந்து போகலாம்.
ஆ லெஃப்ட்டு. அது இல்லைடா.
ஸ்ட்ரைட்டா போயா
ஆ அதில் அப்படியே ஸ்ட்ரைட்டான அதில் இல்லை இதில்.
நானும் கேட்குறேன். அங்கே போயிருக்கிறேன், அங்கே ஒண்ணுமே இருக்காது.
ஆ போ அப்படியே.
அங்கே போயிருக்கிறேன்.
ம் <laughs>
கடைசி இப்போ போறதில்ல.
மங்கம்மா மலை இது.
போகல.
இந்தாண்ட தானே இது? ஏ இதுல தானே கோயில் இருக்குது இந்த மலையில. இப்ப இந்த மலை உச்சியில் இருக்கிறது என்ன? இதுலயும் ஒரு கோயில் இருக்கு என்ன? மேப்ல எல்லாம் பார்த்தேன் நான், கோயில் மேல போய் பார்க்கல. மேப்ல பார்க்கும்போது காமிச்சது.
போய்
அங்க வந்து கத்திரி மலைக்கு மேல வந்து ஒரு கோயில் இருக்குது. இங்க வந்து ஏதோ ஒரு சிவன் கோயிலா இருக்குது.
ஒரு ஊரே
போ போ போ. லெஃப்ட் போனீங்கன்னா மலைக்கிட்டே போகுது தடம்.
லெஃப்ட் போட்டா
ஆமா லெஃப்ட் போ. லெஃப்ட் போனீங்கன்னா மலைக்கிட்டே வர போகும். இதுவா அதுவா? ஆ இதான் இதான். ஆ ஒரு வழி போகுது. இப்போ தென்னை மரத்துல கிளி குஞ்சு அடிக்க வந்தோம். லாஸ்டா அங்கிட்டு ஆ
அதான் யாரு
ஹாய் பசு ஓரமா போ. இதுக்கு மேல மலைக்கு அடிவாரத்துக்கு போகாதுன்னு நினைக்கிறேன். போகாது, இப்படியே திரும்பி போயிடலாமா?
அது மெயின் ரோட்டு வரட்டுங்களா?
ஆ
மெயின் ரோட்டு பூரா மெயின் ரோட்டுக்கு
இந்த ரோடு எங்க போகுது? எங்களுக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து தண்டா மலை. அதான் வீட்டுக்கு ஆ வீடு வரட்டு வரத்துல போய் வீடு கட்டிக்கிறாங்க பாருங்களா.
ரோடு பாரு, கரத்துல பாரு, அப்படிங்களா வீடு வீடு ஒரு
செம்மையா கட்டிக்குதுங்க. சும்மா கேரளா ஸ்டைலில் கட்டிக்கிறாங்க. மேலே வந்து செட் அடிச்சு இங்கே வந்து அந்த செட்டு.
அப்படியே பாருங்க,
பின்னாடி தெரியுதுலாம் மலை. பாறைக்கு போனால் சூப்பராக தான் இருக்கும். இது கடல் இருக்காது. அதே அங்கே போனால் விட மாட்டாங்க. எங்கெங்கப்பா போறீங்க ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க. நாம வந்து தண்டா போயிட்டு தண்டா கிராமத்துல வந்து இப்படி போயிட்டு
கரெக்டாக ரோடு அப்படி யோசிச்சேன். மாட்டிக்கிட்டு நானும் சந்தையெல்லாம் வந்து
ம் இங்கேயா?
போட்டி நான் வேலைக்கு
ஆமா மழை பெஞ்சு மழை பெஞ்சு சாரல்.
ரயிலே நான் தான் இருக்கேன்.
ஓடா ஓ அப்பா இவனுங்களோட.
ஆ சஞ்சய் தெரியுமா?
ஆ ஆ இந்த மாதிரி கிராமத்தோரத்தில் இருக்கிறவங்க அந்த மலைக்குள்ள போயிடுவாங்க ஈஸியா. வெளியில இருந்து வரவங்க யாரும் அவ்வளோ சீக்கிரம் வந்து மலைக்குள்ள போக முடியாதுங்க. நீங்க யாராவது வெளியில இருந்து யாராவது வந்தீங்கன்னா இதான் பிரச்சனையே. எப்படி பாருங்க, மிளகா, வாழை மரம், அந்தானே பார்த்தீங்கன்னா தட்டுக்காடு. இப்போ வந்து இது வச்சிருக்காங்க, என்னது அந்த அது சொல்றேங்க, அது ஏதோ ஒரு காய் பேர் சொன்னா மறந்து போச்சு, ஞாபகம் வந்து சொல்றேன். இப்போ வந்து ரெண்டு இடம் அவங்களுக்கு கம்பல்சரி காட்டலான்னு, ஒன்று ஏரியும் காடும். இங்கெல்லாம் வந்து வேலி போட்டு வச்சுக்கிறாங்க, இது காடுன்னு சொல்லி பட்டாவான். எல்லாம் மலை மலை மேல மலை இறங்கி இருக்கிறதால உங்களுக்கு அடிச்சு சாரல் தான் அடிச்சிட்டு இருக்குது. ரொம்ப கனமான மழையும் இல்லை. சென்னையிலேருந்து புயல் வந்துருக்குல்ல, எங்க ஏரியாவுக்கு இப்போதான் புயல் ஸ்டார்ட். எங்க போகுதுன்னு தெரியல.
ஊருக்கு தான் போய் வெளியே போவோம்.
அப்ப இது எங்க போகுது?
வெளியே தான் போகுது.
இது தண்டாவுக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மலைக்கு தான் போக போகிறோம்.
ஏய் அவங்க போலாமா?
இது தண்டா. இப்போ நம்ம வந்து ரைட்ல போனோம்னா நீதிபுரம் போகலாம், உள்ள இருக்கும்.
ஏய் இப்போ பெட்ரோல்லாம் ஓட்டு பிரச்சனை பண்ணா
ஆஹா இருக்குது, போ, பிரச்சனையே இல்லை.
இல்லை. அது இங்கிருந்து குளத்தூர் இருபத்தஞ்சு கிலோமீட்ரு.
ஸ்ட்ரெயிட்டாக போனால் நாய்க்கன் தண்டா வந்து கோயிலுக்கு போகலாம்.
இன்னொரு அரை அரை லிட்ரு
டேய் பெட்ரோல் இருக்கு போ, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அரை லிட்ரு.